வணக்கம் நண்பர்களே, இது நம்ம இயற்கை நண்பன் சேனல். இப்போ நம்ம இருக்க இடம் பார்த்தீங்க அப்படின்னா லிச்சி பழத்தினுடைய தோட்டம். இந்த லிச்சி பழத்தினுடைய நன்மைகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. லிச்சி பழத்தில் உள்ள பாலிபினால் இரத்த சர்க்கரை அளவை நிர்வகிக்க உதவுகிறது. லிச்சி பழத்தின் கொட்டைகள் அடிக்கடி சிறுநீர் கழிக்கும் பிரச்சனை, பசி எடுத்தல், தாகம் எடுத்தல் போன்ற பிரச்சனைகளை சரி செய்ய உதவுகிறது. இந்த லிச்சி பழம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு பருவகால பழம் என்பதால் நினைத்த நேரத்தில் சாப்பிட முடியாது. எனவே கிடைக்கும் போதே சுவைத்து அதன் நன்மைகளை பயனடைய வேண்டும். மேலும் சீனர்கள் இதனை பாரம்பரிய மருத்துவமாக பயன்படுத்தி வருகின்றார்கள். இந்த பழம் அதிக அளவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா, தாய்லாந்து மற்றும் வியட்நாம் ஆகிய நாடுகளில் விளைச்சல் அதிகமாக இருக்கும். லிச்சி பழத்தை அதிக அளவு உட்கொள்வதால் உடல் எடையை குறைக்க முடியும். ஏனெனில் லிச்சி பழத்தில் நீர்ச்சத்து மற்றும் நார்ச்சத்து அதிக அளவு நிறைந்துள்ளது. இதய ஆரோக்கியத்தை பராமரிப்பதில் இந்த பழம் முக்கிய பங்கு வகிக்கிறது. உயர் இரத்த அழுத்தம் மற்றும் அதிரோஸ்கிளிரோஸ், இரத்த குழாய்களில் கொழுப்பை அதிகரிக்கும் பிரச்சனை ஆகியவை இதய நோய் ஏற்படுவதற்கு முக்கிய காரணிகளாகும். குறிப்பாக மத்திய வயதானவர்களிடையே இந்த பிரச்சனை அதிக அளவு காணப்படும். இது போன்ற பிரச்சனைகளிலிருந்து தவிர்க்க வேண்டுமெனில் லிச்சி பழத்தை சாப்பிடுவது சிறந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. இது நம்ம இயற்கை நண்பன் சேனல். மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், இயற்கையை காப்போம், இன்பமாய் வாழ்வோம்.